ஹாய் மக்களே, கருப்பு சுண்டல் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கருப்பு சுண்டலை ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை தண்ணியோட குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து குக்கர் மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சுண்டல் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்து 1/4 டீஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச கருப்பு சுண்டலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு கைப்பிடி துருவன தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து இறக்கி பரிமாறலாம். அவ்வளோதான், ஈஸியான கருப்பு சுண்டல் மசாலா ரெடி. Thanks for வாட்சிங். Thank you.